iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்ப அரசு தீவிரம். ஆசிரியர் வெற்றிடங்களுக்கான ஆட்சேர்ப்பு பணிகள் விரைவில் மேற்கொள்ளப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே பிரதமர் ஹரிணி அமரசூரிய இதனை தெரிவித்திருக்கிறார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், தரம் ஒன்று முதல் தரம் ஐந்து வரை சிங்கள மொழிமூல ஆசிரியர் வெற்றிடங்களின் எண்ணிக்கை நான்காயிரத்து இருநூற்றி நாற்பது, தமிழ் மொழிமூல ஆசிரியர் வெற்றிடங்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து எண்ணூற்றி இருபத்தி ஏழு, தரம் ஆறு முதல் தரம் பதினொன்று வரை சிங்கள மொழிமூல ஆசிரியர் வெற்றிடங்களின் எண்ணிக்கை பதினோராயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்கு, தமிழ் மொழியில் ஆறாம் வகுப்பு முதல் பதினோராம் வகுப்பு வரை உள்ள ஆசிரியர் வெற்றிடங்களின் எண்ணிக்கை ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்று என தெரிவித்திருக்கிறார். மேல் மாகாணத்தில் சிங்கள மொழி மூலம் மற்றும் தமிழ் மொழி மூல அரச பாடசாலைகளில் தரம் ஒன்று முதல் தரம் ஐந்து வரையிலும் தரம் ஆறு முதல் தரம் பதினொன்று வரையிலும் பின்வரும் எண்ணிக்கையிலான ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். தரம் ஒன்று முதல் தரம் ஐந்து வரை சிங்கள மொழி மூல ஆசிரியர் வெற்றிடங்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி முன்னூற்றி பதினெட்டு, தரம் ஆறு முதல் தரம் பதினொன்று வரை சிங்கள மொழி மூல ஆசிரியர் வெற்றிடங்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்து, தமிழ் மொழி மூல வெற்றிடங்களின் எண்ணிக்கை முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு. கொழும்பு கல்வி வலயத்தில் சிங்கள மொழி மூல மற்றும் தமிழ் மொழி மூல அரச பாடசாலைகளில் தரம் ஒன்று முதல் தரம் ஐந்து வரையிலும் தரம் ஆறு முதல் தரம் பதினொன்று வரையிலும் காணப்படும் ஆசிரியர் வெற்றிடங்களின் எண்ணிக்கை பின்வருமாறு தெரிவிக்கப்படுகிறது. சிங்கள மொழி மூலம் தரம் ஒன்று முதல் தரம் ஐந்து வரையிலான ஆசிரியர் வெற்றிடங்களின் எண்ணிக்கை எண்பத்தி நான்கு, தமிழ் மொழி மூல ஆசிரியர் வெற்றிடங்களின் எண்ணிக்கை எண்பத்தி ஐந்து, தரம் ஆறு முதல் தரம் பதினொன்று வரை சிங்கள மொழி மூல ஆசிரியர் வெற்றிடங்களின் எண்ணிக்கை இருநூற்றி இருபத்தி ஆறு, தமிழ் மொழி மூல ஆசிரியர் வெற்றிடங்களின் எண்ணிக்கை நூற்றி நாற்பது என தரவு தகவல்களை பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சமர்ப்பிக்கிறேன்.